வாழ்க வளத்துடன். astro divine அன்பர்களுக்கு டாக்டர் divine தினேஷன் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த 2026 நம்மளுக்கு என்னென்ன நல்லது, என்னென்ன பாதகம் இருக்குது, எப்படி நம்ம அதிலிருந்து தப்பிச்சுக்கிறது ஒன்று. இன்னொன்று, முருகர் அருளால் எப்படி நம்ம நல்ல விஷயங்களை நடத்திக்கிறது. இப்போ வழிபாட்டில் நிறைய வகை இருக்குங்க, சரியா? வைணவம் இருக்குது, பெருமாள் வழிபடுறது, சைவம் சிவனை வழிபடுறது, காணாபத்தியம் கணேசனை வழிபடுறது, அதேமாதிரி கௌமாரகம் நம்ம வந்து முருகரை வழிபடுறது, சரிங்களா? இப்போ இந்த கௌமாரகம் பிரகாரமே நம்ம வந்து இந்த rasi palangal இல்லை பரிகாரங்கள் எல்லாமே முருகர் ரிலேட்டடாகவே சொல்ல போகிறோம். இதுதான் இது ஒரு ஸ்பெஷல் எபிசோட். எல்லா ராசிக்கும் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே முருகர் வழிபாட்டிலே எப்படி எப்படி நம்ம பண்ணலான்றது நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் கௌமாரகம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி, ஓகேவா? இதில் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சேர்க்க போகிறோம். இது பியூர் கௌமாரகத்தில் இருக்க போதானா கௌமாரகமும் எடுத்துக்கிட்டோம், இது கூட astrology யும் கலப்போம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து 7 சக்கரம் இருக்குது, சரிங்களா? 7 சக்கரத்தில் கடைசி சக்கரம் வந்து துரியம், அது வந்து காஸ்மோஸோட கனெக்ட் பண்ணுறது. ஆனால் மற்றபடி மீதி 6 சக்கரங்களுக்கும் 6 படை வீடு இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, இந்த 6 சக்கரத்துக்கும் 6 படை வீடு. உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறோம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. thulam Rasi. துலாம் யார்? சுக்கிரன் வீடு. ஸோ முருகர் கூட இருக்க சுக்கிரன் யார்? வள்ளி அம்மா. வள்ளி அம்மா தான் சுக்கிரன் வீடு. சரி, இன்னொன்று சுக்கிரன் ஸ்தலம் எது? சுக்கிரன் ஸ்தலம்னாலும் நீங்கள் வந்து இதை சொல்லலாம், திருச்செந்தூர். ஏன்னா அது சுவாதிஷ்டானம்னு சொல்லுவோம். சுக்கிரன் அவர் தான். அதுவும் நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்கன்னாவே அங்கே வள்ளி குகை இருக்கும். அந்த வள்ளி குகையில் போயிட்டு வேண்டிட்டு வாங்க. வள்ளி குகைக்கு வெளியே கொஞ்சம் இடம் இருக்கும் உட்காரதுக்கு. அங்கே உக்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. இதை தாண்டி உங்களுக்கு வந்து என்ன பர்பஸ், இப்போ கல்யாணத்துக்கு திருச்செந்தூர் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன், ஏன்னா இப்போ துலாமுக்கு நல்லா இருக்குது. துலாம் ஆக்சுவலாக கொஞ்சம் ரொமான்டிக் பர்சன். அது இப்போ டைம் நல்லாவே இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் மொத்தமாக ஃபேமிலியோட குடும்பத்தோடு போயிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது. இது போயிட்டு அங்கே ஒரு நாள் தங்குற மாதிரி பாருங்கள். அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு தங்குற மாதிரி இருந்தால் ஒன்றும் சூப்பர். வெள்ளிக்கிழமை நைட்டு அங்கே தங்குற மாதிரி பாருங்கள். அங்கே தங்கும்போது அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரையில் சாமியை போய் பார்க்குற மாதிரி பாருங்கள். துலாம் ராசிக்கு இதெல்லாம் சூட்சமங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த லெவல். என்னங்க புதுசு புதுசாக சொல்கிறீங்க? இல்லை, இது வந்து அடுத்தடுத்த அடுத்த லெவல்.
ஒரு வெள்ளிக்கிழமைன்ற அன்றைக்கி வெள்ளி கிரகத்தோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதில் வெள்ளி ஹோரையில் இன்னும் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ கல்யாணம் அமையணும், இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் ரிலேஷன் நல்லா இருக்கணும், இல்லை குழந்தை பிறக்கணும் போது இந்த நாள் இந்த ஓரையில் வேண்டும் போது இன்னும் பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுதான் விஷயம். அவ்வளோ. இது எல்லாம் நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு லாஜிக் தான். இது வந்து கௌமாரகத்தில் முருகர் வழிபாடு, அதில் என்னென்ன தேவைக்கு எப்படின்றத நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு தொழிலும் நல்லபடியாக வளரும். தொழிலுக்கும் திருச்செந்தூர் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ராசி லக்னம் துலாம் ராசி லக்னத்துக்கு திருச்செந்தூரை பிடிச்சிட்டிங்கன்னா எல்லாமே வெற்றி. வேண்டும் போது முருகரை வந்து வள்ளி தெய்வானையோடு வச்சு வேண்டுங்க, ஒன்றும் நல்லது. ஒன்றும் உங்களுக்கு சார் எனக்கு ஒரு கைடன்ஸ் இல்லை சார், எனக்கு ஒரு கூட கைடு இருந்தால் நல்லா இருக்கும்னா அங்கே ஐவர் சமாதி இருக்குது. ஐவர் சமாதியில் போய் கொண்டு உட்காருங்க. முருகர் எந்த அளவுக்கு பவரோ அந்த அளவுக்கு சமாதிகள் பவர். ஜீவ சமாதிகள், வள்ளியப்பன் சுவாமி ஜீவ சமாதி இருக்குது, மூவர் சமாதி இருக்குது. ஒருத்தர் தான் கொஞ்சம் தள்ளி இருக்குது. நீங்கள் ஆட்டோ பிடிச்சி அவரையும் போய் பார்த்து வரலாம். நீங்கள் வந்து ஜீவ சமாதிகளில் கண்டிப்பாக பாங்க. திருச்செந்தூர் போனால் மெயினாக பார்க்க வேண்டியது வள்ளி மூலஸ்தானம். எப்படியும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம். வள்ளி குகை கண்டிப்பாக போகணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமாதிகள், ஜீவ சமாதிகள் போயிட்டு வரணும். ஜீவ சமாதிகள் எங்கே இருந்தாலும் போயிடுங்கம்மா. நம்ம அடுத்து வந்து ஜீவ சமாதிகள் பற்றி ஒரு சீரீஸே போட போகிறோம் இந்த சேனலில். எல்லாம் நம்மளால் எல்லா சித்தர்களையும் சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஆயுசு பத்துமான்னு தெரில. நம்மளால் எவ்வளோ சித்தர்கள் சொல்ல முடியுமோ அதை அழுத்த சொல்ல போகிறோம். முதலாவே இதுவே சொல்லிடுறேன், ஐவர் சமாதி, ஐவர் ஜீவ சமாதி. அவங்க தான் திருச்செந்தூர் கோயிலை இருந்து கட்டினவங்க. அவங்களுடைய சமாதிகள் போயிட்டு வாங்க, நீங்கள் வேண்டது நடக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு டைம் அந்த 5 பேரை போய் பார்த்து வந்து லைஃப்பில் அவ்வளோ சேஞ்சஸ் நடந்தது. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும். அதை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமை அங்கே இருக்கும்போது ஸ்வீட்டுகள் அங்கே வாங்கித்தாங்க. அதை பாலால் செஞ்ச ஸ்வீட்டாக வாங்கித்தாங்க. சாமிக்கு வந்து வெண் பட்டாடையாக கொடுங்க. சாமிக்கு நீங்கள் வஸ்திரம் சாத்துறீங்கன்னா வெண் பட்டாடையில் கொடுங்க. நீங்கள் ப்ரமோஷன் வேணும், வேலையில் முன்னேறணும், எனக்கு அதிகாரம் வேணும், நிறையா இப்போ எலெக்ஷன்லாம் வேறு வருது, அரசியல்வாதிங்க யாருன்னா இருக்கீங்கன்னா மஞ்சள் கலரில் கொடுங்க. மஞ்சள் கலரில் பட்டில் கொடுங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அரசியலில் இருக்கிறவங்க அதிகாரம் வேணும், பதவி வேணும், பதவி உயர்வு வேணும், இவங்கெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து மஞ்சளில் கொடுக்கலாம். கல்யாணம் வேணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்ல சுமூகமான ரிலேஷன்ஷிப் வேணும், ஆஸ்தி சொத்துலாம் வேணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னா வெண்பட்டாடை தாராளமாக கொடுங்க. உடலில் நோய் இருக்குது, எனக்கு ஒரு நோய் தீரணுங்க ஐயா அப்படின்னா சிகப்பில் ட்ரெஸ்ஸு கொடுங்க. ஏன்னா ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. கலர் ஹேஸ் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஆன்மீகம் வந்து இன்றைக்கும் ஒரு நம்பிக்கையாக வச்சுட்ருக்கோம். நம்பிக்கையை தாண்டி அது உள்ள எக்கச்சக்க சயின்ஸ் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து வெண் பட்டாடையை கொடுங்க. குழந்தை பாக்கியம் மெயினாக இருக்கவங்க வந்து வெள்ளியில் வேல் வச்சு வீட்டில் வழிபடணும். பெருசாக வாங்கிடாதீங்க, உள்ளங்கையில் இருக்க மாதிரி, உள்ளங்கை சைஸில் இருக்க மாதிரி வெள்ளியில் வேல் வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து வெள்ளி நல்லா வேலை செய்யும். வெள்ளியில் வேல் வாங்கி வச்சுட்டு அதுக்கு தொடர்ந்து அபிஷேகம் பண்ணிட்டு வேண்டிட்டு வர வேண்டிட்டு வர சகல செல்வங்களும் சேரும். ஸோ நல்லபடியாக திருச்செந்தூர் முருகனை வேண்டி உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேறும். இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம்? ஜென்ரலாக வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் எப்படி வரும், யார் யாருக்கு கல்யாண அமைப்பு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் லவ் செட் ஆகும், லவ் எப்படி யார் யாருக்கெல்லாம் கல்யாணமாக மாறும், யார் யாருக்கெல்லாம் மகப்பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனுக்கு நேரம் நல்லாயிருக்கு, யாருக்கு வெளிநாடு போக முடியும், பிஸ்னஸ் யார் நல்லபடியாக பண்ணலாம், ப்ராஃபிட் நல்லபடியாக யாருக்கு வரும், பிஸ்னஸை யார் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவா, யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக பார்த்துட்டு வரோம். இதில் வந்து கௌமாரகம் பிரகாரம் முருகர் வழிபாடு எப்படி எப்படி பண்ணலாம். இல்லை கௌமாரகமான அப்படி இல்லை, நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான். கௌமாரகத்தை கூட நமக்கு தெரிஞ்ச astrology ன்னு நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஒன்றும் இல்லைங்க, astrology னா என்னங்க, பஞ்சபூதமும் நவக்கோள்களும் இதுதான். ஓகேவா? இது எல்லாமே நம்ம உடம்புலேயே இருக்குது. நம்ம முன்னாடி சொன்னது ஒரு ஒரு சக்கரத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மூலாதார சக்கரம் அப்படின்னாவே செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும், பழனி. அடுத்து உங்களுடைய சுவாதிஷ்டானம், பால் உறுப்புக்கள், நீர் பகுதி, அது உங்களுக்கு வந்து திருச்செந்தூர். அதே மாதிரி மணிப்புரகம். மணிப்பூரகம்ன்றது நல்ல ஹீட்டாக இருக்கிற இடம், அக்னி வீடு இது, பிரம்மஸ்தானம். இது வந்து பணம் கொடுக்குறதும் இதுதான். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் தான் சிவன், விஷ்ணு எல்லாரும் எடுத்து வந்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சு எல்லா பணமும் கொடுத்து எல்லா அதிகாரமும் கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்து வந்து அநாகதம். அநாகதம்ன்றது பெருமாள் பக்கத்தில் இருக்கும். பெருமாள் பக்கத்தில் இருக்க படை வீடு எது? திருத்தணி. லவ்வும் இதே தான். அநாகதம்ன்றது நெஞ்சு, லவ்வும் இதே தான். வள்ளியோட அவர் கல்யாணம் ஆன இடமும் அதுதான். அடுத்து விசுத்தி. விசுத்தி மூலமாக என்னது? நாலேஜ், பேசுறது, சிவன். சரிங்களா? இது எங்கே இருக்குது? சுவாமிமலை. ஏன்னா சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை சொன்ன இடம் சுவாமிமலை. படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சுவாமிமலை முருகனை வேண்ட வேண்ட அவ்வளோ நல்லா படிப்பு வரும், அவ்வளோ நல்ல நாலேஜ் வரும். அடுத்து உங்களுக்கு வந்து ஆகினை. ஆகினைன்றது தான் நம்ம உடம்புலையே நல்ல உச்சம், இப்போ ஒரு முதிர்ச்சி. இதுதான் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்க யார்? பழமுதிர்ச்சோலை. கடைசி பழம் முதிர்ச்சோலை. இந்த பழம் முதிர்ந்த பிறகும் அடுத்த நேரம் இறைவன் தான். அதோடைய வாசல் தான் துரியம். இது வந்து இறைவனோட கனெக்ட் பண்ணுற வாசம். ஸோ இதில் நம்மளுடைய தேவைகள் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஆரோக்கியம், பணம், பிஸ்னஸ், கல்யாணம், லவ்வு, குழந்தை பாக்கியம் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஸோ எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தேவைகளுக்கும் ஒரு ஒரு முருகனை வச்சுருக்காங்க. அது பிரகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ணலாம். இவ்வளோ தூரம் போகிறவங்க போகிறது ஓகே, போக முடியல அந்தந்த சாமி ஃபோட்டோவை வச்சாவது வழிபடலாம். அதை நல்லபடியாக முடிஞ்ச வரைக்கும் கூட போகலாம். ஆனால் அந்த சாமியை, முருகனுடைய அந்த வடிவத்தை, உங்களுக்கு சொன்ன தேவைக்கான அந்த முருகர் வடிவத்தை நீங்கள் வேண்ட வேண்ட உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பவர் ஏறும். சரிங்களா? இப்போ நம்ம எப்போவுமே சொல்கிறது தான் டிஸ்க்ளைமர், இது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே பொது பலன். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாறும். இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள். அவங்க வந்து ஐவிஎஃப் ஏற்கனவே ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. 2-3 தடவை ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. நான் திருப்பியும் பண்ணலாமா வேணாமா, இல்லை அடாப்ஷன் போகணுமான்ட்டு கேட்டு வந்தாங்க. அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. மாந்தி பகவான் இருக்கார் அந்த வீட்டில். அப்போது அந்த இடத்துல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முதல்ல அந்த மாந்தி தோஷத்தை கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுங்க சார்னு சொன்னோம். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் ஸ்பெசிஃபிக்காக தெரியும். சரிங்களா? அதனால் யாருக்கு என்ன தேவை இருக்கோ என் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எதை கிளியர் பண்ணணும் அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முருகரை வழிபாடு பண்ணும்போது ஒன்றும் சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம சொன்னதை கேட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். அந்த முருகன் எல்லாருக்குமே நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுவார். வாழ்க வளமுடன்.